வைக்கிறீங்க. நீங்க வைக்கிற குழம்புல படு சூப்பரான குழம்பு புளி குழம்புன்னு சொல்லிக்கிட்டே இரு ஒரு வாரம். உங்க அப்பா வீட்டை விட்டு ஓடி போயிடுவாரு, ஓடி போயிடுவாரு. ஒரு வாரம் புளி குழம்புன்னா எந்த மனுஷன் தாங்குவான்? ஆ? காலையில புளி ரசம், மத்தியானம் புளி குழம்பு. என்ன ஆகும்? நமக்கு என்ன தேவை? புளியங்கொட்டை. புளியங்கொட்டை நிழலுக்கு, பழத்துக்கு, காய்க்கு, மரத்துக்கு. நான் கண்ணை மூடிட்டா என்னை வச்சு கொளுத்துறதுக்கு மரம் வேணும். நான் ஒரு நாள் நாக்கு தள்ளிடுவேன். நீங்க எல்லாம் பேசுவீங்க, எனக்கு கேட்காது, நான் பதில் பேச மாட்டேன். அன்னைக்கு நம்ம என்ன வச்சு எரிக்கணும்? சந்தன மரம்லாம் வேண்டாமா, சாதாரண கருவ மரம் போதும். மரம் வேணும்ல, கடை தொட்டில இருந்து மரம் இல்லாம ஒண்ணும் செய்ய ஆக்சிஜன் வேணும் இல்ல, ஜெனரேட்டிங் ஆக்சிஜன். உலகத்துக்கு நுரை, நமக்கெல்லாம் நுரையீரல் உள்ள இருக்கு. உலகத்தினுடைய நுரையீரல் எங்க இருக்கு? அமேசான் காட்டுல இருக்கு. அமேசான் காடு பீச் வரைக்கும் நீங்க மரம் வளங்கன்னு ரூபா கொடுத்தாங்க. நம்ம ஆட்கள் இங்க மரம் நட்டோம். மரம் அளவு மண்ணு, கையளவு மண்ணு, தலைமை ஆசிரியர் 5 5 விதை. என்ன விதைலாம் வைக்கலாம்? வேம்பு, புளி, கொடுக்கா புளி, புங்கை, சப்போட்டா, சீத்தா. உங்க அப்பாட்ட இன்னைக்கு ராத்திரி உங்க அப்பா உன்னை எவ்வளவு நேசிக்கிறாருன்னு நீ கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு டெஸ்ட் வைப்போமா? ராத்திரி லேசா ஒரு காதை திறந்து 50 சீட்ஸ். ஒரு இலவம் பஞ்சு மெத்த தயாரிக்கக்கூடிய, ஒரு தலையணை தயாரிக்கக்கூடிய ஒரு கம்பெனியில போய் விதை கேட்டீங்கன்னா இலவம் பஞ்சு விதை கை நிறைய தருவாங்க. விதை பந்து தயாரிக்கிறது. தேக்கு விதை, புங்கை விதை, அசோக மரத்தினுடைய விதை, வேம்பு, புளி, வேற என்னது, நெல்லி, நாவல், வேற என்ன விதை, கறிவேப்பிலை. என்ன மா வேண்டாம், மாக்கு விதை பந்து தேவையில்லை. என்ன பனை மர விதையை கொண்டு போய் விதை பந்துக்களை வச்சிடாத. என்ன வச்சிடாத. 120 வருஷம் அது பனையாண்டு வாழ்க. நீங்கள் அத்தனை பேருமே பனையாண்டு வாழ்கன்னா எத்தனை வருஷம்? 120 வருஷம். வேற சர்டிபிகேட்ஸ் இஷ்யூ பண்றோம் சார். உங்களுக்கு இன்னொரு பழம், அருமையான பழம் சொல்லி தரட்டா? தர்பூசணியா? எங்க இருக்கா அவன்? எங்க இருக்கா அவள எங்கடா இருக்கா? தர்பூசணியா? யார சொன்ன? என்னைய பார்த்து நான் அவ்வளவு குண்டாவா இருக்கேன்?
டேய், தர்பூசணி கொடி இல்ல கண்ணு. ஆமா இல்ல? டேட்ஸ், டேட்ஸ், பேரிச்சம்பழம் சொன்னியா? பேரிச்சம்பழம் உடம்புக்கு ரொம்ப நல்லது கொண்டு வந்து. இந்த பேரிச்சம்பழத்தை வாங்கிட்டு வரும்போது அப்பா கிட்ட என்ன சொல்லணும்? அந்த விதையோட கொட்டையோட உள்ள பாக்கெட் வாங்கிட்டு வா. கொல்ல ஒலையில ஊசி வைக்கிறேன். உனக்கு ஏற்கனவே மண்ணு தெரியும். மண்ணில் அலையிறது உனக்கு பிடிக்கும். மண்ணில் அலையிறது உனக்கு பிடிக்கும். இந்த மண்ணை ஒரு உருண்டையா என் கை அளவுக்கு எடுத்திருக்கிறேன், அவ்வளவுதான். இது வந்து ஒரு மேஜிக் தான், ஒரு மேஜிக். உலகத்துல எவ்வளவு பெரிய தலைவரா இருந்தாலும் மண்ணுல போட்டாச்சுன்னா அந்த தலைவர், அந்த விஞ்ஞானி, அந்த மேதை என்ன ஆயிடுறாரு? மக்கி போய் விடுகிறார், மக்கி போய் விடுகிறார், மக்கி போய் விடுகிறார். ஆனா மண்ணுல விழுந்து மட்காத ஒரே ஒரு விஷயம் என்னதுதான்? என்னது? விதை. விதை, விதை மட்டும் மண்ணுல விழுந்தா அது மரமா தான் ஆகுமே தவிர மட்காது, மட்காது. விதைகள் விஸ்வரூபம் எடுக்கும். மண்ணுல விதைப்பந்தை செஞ்சு நம்ம எரிஞ்சிடுறோம். முளைத்தால் அது மரம், முளைத்தால் அது மரம், முளைக்காவிட்டால் மண்ணிற்கு உரம். முளைத்தால் அது மரம், முளைக்காவிட்டால் டீச்சர் போட்டுருவாங்க, பாத்துக்குவோம். நமக்கு அதை பத்தி கவலை வேண்டாம். சரியா? விதைப்பந்து செஞ்சிடலாமா? ஒரு ஆளுக்கு எத்தனை செய்யலாம்? இந்த பாரு, ஏடிஎம் கார்டுல, ஏடிஎம் மிஷின்ல ஏடிஎம் கார்டை கொண்டு போய் சொருகுறாங்கல்ல, இந்த அம்மாவை சாயங்காலம் 4:30 மணிக்கு பின்தொடர்ந்து போனீங்கன்னா இவங்க பண்ணுவாங்க, பண்ணுவாங்க. தலைமை ஆசிரியர் அம்மா ரெண்டு கார்டு வச்சிருக்காங்க, ரெண்டு கார்டு வச்சிருக்காங்க. ஆ? ஆமா, பாருங்க, நான் இப்ப எத்தனை வச்சிருக்கேன்? அஞ்சு. அடுத்தது ஆறு. இந்த பந்துல நான் கிட்டத்தட்ட எத்தனை வச்சாச்சு? ஏழு வச்சாச்சு. அப்ப நான் எத்தனை மரத்துக்கு அதிபதி? ஏழு மரத்துக்கு நான் அதிபதி. நான் மடாதிபதி அல்ல. நீ வந்து நாளையிலிருந்து மடாதிபதி அல்ல, மர அதிபதி, மர அதிபதி, மர அதிபதி. சரியா? It's a seed ball alliance. உனக்கும் எனக்கும் மண்ணுக்கும் விதைக்குமான விதைப்பந்து கூட்டணி. விதைப்பந்து செஞ்சிடலாமா? வாழ்க, வாழ்க. இனிமே சாதாரண. Thank you, thank you.